விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாவனம் நாமங்கள். முருகா சரணம். பார்வையாளர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்றைய தினம் 26/2/2025 குரோதி வருடம் மாசி மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை. இன்று காலை 11:09 வரை திரையோதசி திதி, பின்பு சதுர்தசி. இன்று மாலை 5:23 வரை திருவோண நட்சத்திரம், பின்பு அவிட்ட நட்சத்திரம். இன்றைய தினம் மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். குறிப்பாக திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய நாள். தற்போது இன்றைய கிரக நிலையை பார்ப்போம். ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சூரியன், புதன், சனி, மீனத்தில் சுக்கிரன், ராகு. இன்றைய தினத்தின் சிறப்பு மகா சிவராத்திரி. இன்றைய தினத்தில் குடும்பத்துடன் அனைவரும் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது வழக்கம். அப்படி இயலாத நபர்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய கோவிலுக்கு சென்று அங்கே 2 நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் சிறந்த நன்மையான பலன்களை உண்டாக்கி கொடுக்கும். அடுத்தபடியாக 12 ராசிகளுக்கான பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களுக்கு பொன் பொருள் சேரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் அமைகிறது. வியாபாரத்தில் தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். இருந்தபோதும் தாயாருடைய உடல் நலத்தில் கவனம் தேவை. தாயாருடைய ஆசீர்வாதத்தால் இன்றைய தினம் முழுவதும் நன்றாக இருப்பீர்கள். மூன்றாம் இடத்திலே ராசிநாதன் இருக்கக்கூடிய அமைப்பு என்பது உங்களுடைய முயற்சி வெற்றியடைவதற்கான சூழ்நிலையை இன்றைய தினம் உண்டாக்கும். தொழிலுக்காக கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். தேவையற்ற நபர்களுடன் தேவையற்ற வாக்குவாதங்கள் வேண்டாம். முடிந்த அளவுக்கு வாக்கு கொடுக்கும் இடத்தில் கவனமாக இருங்கள். வாக்கை நிறைவேற்ற முடியாமல் போகலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக நீண்ட நாட்களாக முயற்சி செய்து வரும் மேஷராசிக்காரர்கள் இன்றைய தினம் அதை செய்து முடிப்பீர்கள். அதாவது நீண்ட நாட்களாக நிலுவையிலே இருந்த செயல்களை இன்றைய தினம் செய்து முடிப்பீர்கள். மேஷராசிக்கு முன்னேற்றத்திற்கான நல்ல நாளாக இன்றைய தினம் அமைகிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த நாளாக இன்றைய தினம் அமைகிறது. எடுத்த காரியத்தில் இருந்த தடைகள் இன்றைய தினம் நீங்கும். தொட்டது துலங்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைகிறது. தந்தையாருடன் இருந்து வந்த பிரச்சனைகள் இன்றைய தினம் முதல் படிப்படியாக விலகும். தந்தையாருடைய உறவு மேம்படும் என்பதால் தந்தை வழி ஆதாயங்கள் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் கிடைக்கும். தந்தையாருடைய சொத்துக்களில் நல்ல ஒரு மதிப்பு முன்னேற்றம் ஏற்படும். தந்தை வழி உறவினர்களாலும் அனுகூலங்கள் ஏற்படும். முயற்சிகள் கைகூடும் என்பதால் இன்றைய தினம் நல்ல முயற்சிகளை செய்யுங்கள். எதிர்காலத்தில் மிகப்பெரிய அளவிலே வெற்றி அடைவீர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு வெற்றி அடையக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் தொடர்கிறது. குறிப்பாக திருவாதிரை புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமத்தினுடைய பாதிப்பு இருக்கும். இந்த சந்திராஷ்டமத்தால் மனக்குழப்பம், மன சஞ்சலம், தேவையற்ற முன்கோபங்கள் ஏற்படும். எனவே நிதானமாக இருங்கள்.
வேலையிடங்களிலே பளு அதிகமாக இருந்தாலும், வேலைப்பளு அதிகமாக இருந்தாலும் உயர் அதிகாரிகளிடமிருந்து நல்ல பாராட்டுகள் கிடைக்கும். இன்றைய தினம் தொந்தரவு என்று நினைக்கக்கூடிய சில நபர்களால் நாளைய தினம் நல்ல நற்பலன்கள் உண்டாக்கி தரும். நன்றாக உழைக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை. இறைபக்தியுடன் இன்றைய நாளை தொடங்குங்கள். நல்லபடியாக இன்றைய நாள் அமையும். கடக ராசியினருக்கு திருமண உறவிலே இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக விலகக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைகிறது. கணவன் மனைவியையும் மனைவி கணவனையும் புரிந்து கொள்ளும் சந்தர்ப்பங்கள் இன்றைய தினம் ஏற்படும். குடும்பத்திலே நல்ல சந்தோஷம் நிலவக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைகிறது. எடுத்த முயற்சிகள் தடைபட்டாலும் தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். மிகப்பெரிய அளவிலே வெற்றி காணலாம். இன்றைய மாதம் முழுவதும் இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய தன்மை என்பது தன லாபத்தை சற்று குறைக்கும். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய கடகராசியினர் முடிந்த அளவு பணத்தை சேமித்து வைத்து செயல்படுங்கள். கடகராசியினருக்கு இன்றைய தினம் முழுவதும் நல்ல சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாளாக அமைகிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு நட்பு வட்டாரத்தில் நல்ல புகழ், நல்ல பெயரை உண்டாக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைகிறது. தொழிலுக்காக, வேலைக்காக சிறுதூர பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். வேலையில இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக விலகும். உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றங்கள் காணப்படும், நல்ல மாற்றங்களும் காணப்படும். வேலை இல்லாத சிம்மராசிக்காரர்களுக்கு புதிய நல்ல வேலை கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைகிறது. சிம்மராசிக்கார பெண்களுக்கு இன்றைய தினம் அனுகூலமான நல்ல பலன்கள் நடக்கும். தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் தொழிலுக்கு தேவையான மாற்றத்திற்காக செலவு செய்யக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைகிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு உற்றார் உறவினர்களால் நல்ல லாபங்கள் ஏற்படக்கூடிய, நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் அமைகிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத விதத்திலே சில பிரச்சனைகள் வந்து சேரும். கன்னிராசிக்கார பெண்களுக்கு பின்னடைவு ஏற்படும். முயற்சிகள் செய்தால் கன்னிராசிக்கு கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பராக்கிரமம் மிகுந்த கன்னிராசிக்காரர்களுக்கு தொடர்ந்து முயற்சி செய்தால் கண்டிப்பான முறையிலே நல்ல அளவிலே வெற்றி கிடைக்கும். துளாராசிக்காரர்களுக்கு முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்பது போல என்றோ நீங்கள் செய்த ஒரு செயல் இன்றைய தினம் உங்களுக்கு புகழையும் பெயரையும் ஏற்படுத்தி கொடுக்கும். துளாராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் முழுவதும் முன்னேற்றத்திற்கான நாளாக அமைகிறது. துளாராசிக்கார இளைய பருவத்தினருக்கு இன்றைய தினம் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். எதிர்பாராத நபர்களால் இன்றைய தினம் நல்ல தன வரவு இருக்கும். குடும்பத்திலே நல்ல சந்தோஷங்கள் நிலவக்கூடிய நாளாக இன்றைய தினம் துளாராசிக்கு அமைகிறது. துளாராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் இருந்தால் எதையும் வெற்றி கொள்ளலாம்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொட்டது துலங்கும், எடுத்த காரியம் நிறைவேறும். விருச்சிக ராசிக்கார கலைத்துறையினருக்கு இன்றைய தினம் அனுகூலமான நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய நாளாக அமைகிறது. நீண்ட நாட்களாக செய்து முடிக்க முடியாமல் இருந்த செயல்களை எல்லாம் இன்றைய தினம் செய்து முடிப்பீர்கள். குடும்பத்திலே நற்பெயர், நல்ல அந்தஸ்து, நல்ல மதிப்பு உயரும். உங்களுடைய உத்தியோகத்திலே இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக விலகக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைகிறது. ஏற்கனவே இருந்த அவப்பெயர்கள் எல்லாம் விலகி இன்றைய தினம் நற்பெயர்கள் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. தனுசு ராசியினருக்கு இன்றைய தினம் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடிய நாளாக அமைகிறது. பங்குச்சந்தையிலே போட்ட பணமெல்லாம் இன்றைய தினம் இரட்டிப்பாகும். பங்குச்சந்தை உங்களுடைய மதிப்பை உயர்த்தும். தனுசு ராசியினருடைய மதிப்பு மரியாதை உயரக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைகிறது. தனுசு ராசியினருடைய குழந்தைகள் முன்னேற்றத்தை அடைவார்கள். வேலை தொழிலுக்காக வெளியூர் செல்ல நேரிடும். வேலை பார்க்கும் இடத்தில் உயர் அதிகாரிகளை பகைத்து கொள்ள வேண்டாம். தனுசு ராசியினர் புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கக்கூடிய தனுசு ராசியினர் இன்றைய தினம் அதற்கான செயல்களை செய்வீர்கள். பழைய வாகனங்களை விற்றுவிட்டு புதிய வாகனங்கள் வாங்குவதற்கான பிராப்தம் ஏற்படும். தனுசு ராசியினருக்கு அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் அமைகிறது. மகர ராசிக்காரர்கள் தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்திருந்த நற்செய்தி உங்களை வந்தடையும். உங்களுடைய பண இருப்பு உயரும். லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைகிறது. வருமானம் உயரக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைகிறது. இதுவரை வேலை உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக விலகக்கூடிய நாளாக அமைகிறது. நீங்கள் பார்த்த வேலைக்கு அடுத்தவன் பேரெடுத்து செல்லக்கூடிய நிலைமையெல்லாம் மாறி இன்றைய தினம் முதல் உயர் அதிகாரிகளால் பாராட்டப்படுவீர்கள். வெற்றிக்காக ஏங்கி தவிக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் நல்ல முன்னேற்றங்கள் காணப்படும். வெற்றியடைவதற்கான முதற்படி ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் அமைகிறது. கும்பராசிக்காரர்களுக்கு மனக்கலக்கம், மன சஞ்சலம் இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைகிறது. வெல்லம் சாப்பிட்டு விட்டு இன்றைய தினத்தை ஆரம்பித்தால் நல்ல நற்பலன்கள் உங்களை தேடி வரும். இனிமையான நாளாக அமைத்து கொடுக்கும். கணவன் மனைவியுடன் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்தால் நன்மையான பலன்களை உண்டாக்கும். தாயாருடைய உடல் நலத்தில் கவனம் தேவை. தாய் வழி சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக விலகக்கூடிய காலகட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஐடி துறையில் வேலை பார்க்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் கண்ணை பரிசோதித்துக் கொள்ளுங்கள். தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கள். மற்றபடி கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ஏற்ற மிகுந்த நாளாக அமைகிறது. மீனராசிக்காரர்களுக்கு இனம் புரியாத உடற்சோர்வு இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைகிறது. சூரிய நமஸ்காரம் செய்துவிட்டு இன்றைய தினத்தை ஆரம்பியுங்கள். உங்களுக்கு சாதகமான பலன்கள் நடக்கும். பேராசைப்படாமல் இருந்தாலே உங்களுக்கு வரவேண்டிய பணம் உங்களை தேடி வரும். தொழில் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனமாக செயல்படுங்கள். தொழிலுக்காக தேவையற்ற விரயங்களை செய்ய வேண்டாம்.
தொழிலிலே சிறு சிறு மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைகிறது. புதிய நபர்களை சந்திக்க நேரிடும். அவர்களை நம்பி பணங்களை கொடுக்க வேண்டாம். சிறு சிறு சாதகமற்ற பலன்கள் இன்றைய தினம் நடைபெற்றாலும் அனைவரையும் அனுசரித்து செயல்படுங்கள். இன்றைய தினம் நல்ல பலன்களை உண்டாக்கி தரும். தற்போது 12 ராசிகளுக்கான பலன்களை பார்த்தோம். இந்த பலன்கள் அனைத்தும் அவரவருடைய சுய ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். தற்போது 12 ராசிகளுக்கான பலன்களை பார்த்தோம். இதே போல நாளைய நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜோதிஷ நவரத்னா விஜயராகவன். நன்றி, வணக்கம்.